வணக்கம். செல்வகுமாரின் உச்சபட்ச அனல் வெப்ப எச்சரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடையில் வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் உச்சபட்ச அனல் வெயில் இன்றைக்கு கொடுத்து பிறகு படிப்படியாக வெயிலின் அளவு குறைந்து மழை வரப்போகிறது என்ற மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியான தகவலை அறிவித்து இன்றைய வெப்பம் மட்டும் உச்சபட்சத்தை தொடும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் முன் ஏற்பாட்டையும், அதாவது இன்றைய வெயிலை எப்படி சமாளிப்பது என்கின்ற யோசனையையும் இதில் சமர்ப்பிக்கிறேன். உயரழுத்தமானது வங்கக்கடலின் மேல் நீடித்துக் கொண்டிருக்க, உயரழுத்தம் குடைபோல் காற்றை கீழே இறக்க, கடிகார சுற்றில் சுழலும் உயரழுத்த காற்று இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக அப்படியே உள்ளே நுழைந்து தென்கிழக்கு தெற்கு திசை வழியாக உள் தென்கிழக்கு தெற்கு திசையில் திசையில் உள்ளே நுழைந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்கள் வழியாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்கள் வழியாக உள்ளே காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக உள்ளே நுழைந்து ஆந்திர பிரதேசத்தின் சித்தூர், குப்பம் மற்றும் திருப்பதி வழியாக தெலங்கானா, மகாராஷ்டிரா வரைக்கும் பயணிக்கிறது. இந்த உயரழுத்த காற்று உள்ளே போக போக வெப்பமடைந்து, அதாவது இரவிலே உயரழுத்த காற்று என்பது குளிர்காற்று, இருபத்தி நான்கு மணி நேரமும் நுழைந்து கொண்டிருக்கு. இரவிலே சூரியன் இல்லாத காரணத்தினாலே குளிர்ந்த காற்றாக பயணிக்கிறது. வெயில் வந்ததும் அதுல இருக்கக்கூடிய நீராவியை ஆவியாக்கி வறண்ட காற்றாக உள்ளே அனுப்ப போகிறது. இந்த வறண்ட காற்று சென்னையில் இன்றைக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இன்றைக்கு மதியம் இரண்டரை மணி மூன்று மணி அளவிலே பதிவாக சாதகம் ஏற்பட்டிருக்கிறது.
இதேபோல் காஞ்சிபுரத்திற்கு நூத்தி ஐந்து டிகிரியும் ஃபேரன்ஹீட்டும், திருத்தணியில நூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல நூத்தி ஐந்து நூத்தி ஆறு டிகிரியாகவும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சமவெளி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களிலே நூத்தி ரெண்டிலிருந்து நூத்தி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பமும் பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள்ல குறைவான வெப்பமும் வடக்கே போக போக அதிக வெப்பமும் கொடுக்கும். அதே போல் தான் தென் மாவட்டங்கள்லையும் தூத்துக்குடியில் நுழையும் பொழுது அது இதமான வெப்பத்தையும், உள்ளே நுழைந்து பாளையங்கோட்டை போனதும் அங்கேயும் பாளையங்கோட்டையில நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் நூத்தி ஐந்து புள்ளி எட்டு நூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்தை எட்டலாம். அதே போல மதுரையிலும் நூத்தி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது நாற்பது டிகிரி செல்சியஸ் எட்டலாம். திருச்சியிலும் நாற்பது டிகிரி செல்சியஸ் நூத்தி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட் எட்டுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இப்படியே கரூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, நாமக்கல், நாமக்கல் மாவட்டத்திலையும் மேற்கு பகுதி, சேலம் மாவட்ட மேற்கு பகுதியும் இன்றைக்கு உச்சபட்ச வெயில் குறைந்தபட்சம் நூறு டிகிரியிலிருந்து அதிகபட்சம் உள் மாவட்டங்கள்ல நூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட் வரை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே காலை பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கரை மணி வரை தயவு செய்து உங்களுடைய வெளியில, அதாவது குடை இல்லாமலோ திறந்த வெளியில் மரங்கள் இல்லாத பகுதிக்கோ சாலைகளிலோ பயணம் செய்ய வேண்டாம். குறிப்பாக வயதானவர்கள் நீர் சத்து குறையும் என்பதனால குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் மயக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால தயவு செய்து வயதானவர்கள் பயணிக்க வேண்டாம். வயதானவர்கள், குழந்தைகள் தவிர பிறருக்கு ஆரோக்கியமான உணவை உட்கொண்டு ஆரோக்கியமான, அதாவது பானங்கள், தண்ணீர் அதிகம் உள்ள, நீர்ச்சத்து அதிகம் உள்ள பானங்களை உட்கொண்டு நம்முடைய இந்த வெயிலை இன்றைக்கு ஒரு நாள் சமாளித்திட கேட்டுக்கொள்கிறேன். நாளை குறைந்துவிடும், நாளை நூத்தி மூன்றாக குறைந்துவிடும், அடுத்த நாள் நூறாக குறைந்துவிடும், அடுத்த நாள் தொண்ணூத்தி எட்டாகிவிடும், அடுத்தது மழையும் வந்துவிடும். இந்த நிலையில இன்றைக்கு உச்சபட்ச வெப்பம் தொட இருக்கிறது. நம்முடைய அதாவது வெளிக்காற்றோட வெப்பத்தை, வெளிக்காற்றோட அழுத்தத்தை விட உடல் அழுத்தம் கூடுதலாக இருக்கும் என்பதனால, காற்று லேசாகி மேலெழுந்து விடும் என்பதனால ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். காற்று வெயிலால் லேசாகி மேலெழுந்து விடும், எளிதிலே நீரும் நீ ஆவியாகி மேலெழுந்து விடும். வெளிக்காற்று அழுத்தம் குறையும், உடலில் அழுத்தம் கூடும், உள்ளே இருக்கக்கூடிய இரத்த அழுத்தம் கூடி இருக்கும் பொழுது, வெளியே அழுத்தம் குறைந்திருக்கும் பொழுது அதிகமான வியர்வை வெளியாகும். இதனால வியர்வை அதிகமாக வெளியாகும் பொழுது இரத்தத்தில் உள்ள நீர் குறையும். இதனால் இரத்த அணுக்கள் கொல்லப்படும். இதனால அதாவது சிறுநீர் மஞ்சளாக போகும். இந்த மஞ்சளாக போகும் பொழுது நீங்கள் தாகம் எடுக்காவிட்டாலும் தண்ணீர் குடிக்க வேண்டும். தாகம் கண்டிப்பாக எடுக்காது கோடையில. இந்த கோடையில தண்ணீர் நீங்களாக நிறைய அருந்தி கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமாவது தண்ணீரை நிறைய குடியுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் வழக்கத்தை விட வெயில் அதிகமாக இருக்கும். சென்னையிலேயே நாற்பது டிகிரி நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் தெற்கு காற்று நுழைந்து இதமான வெப்பம் கொடுக்கும். உள்ளே போக போகத்தான், அதாவது ராமேஸ்வரம் பகுதியில் கொஞ்சம் தெற்கு காற்று ஜில்லென்று இருக்கும். கோடியக்கரை முனையிலும் ஜில்லென்று காற்று இருக்கும், தகட்டூர் போன்ற பகுதிகளில் எல்லாம். அதே போல அடுத்தது மசூலிப்பட்டினம் மற்றும் இந்த பீமாவரம் பகுதிகளில் இருக்கும். ஆனால் உள்ளே தெற்கு காற்று நுழையாத இடங்களிலே, அதாவது டெல்டாவில் நுழைவதுதான் சென்னைக்கு போகும் காற்று. அதனாலதான் வெப்பமடைந்த காற்றாக சென்னையில் போய் அனலை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, மதுரை, திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருச்சி மாநகரம், திருச்சி மாவட்டத்தின் வடக்கு சமவெளி பகுதிகள், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் சென்னை, இதெல்லாம் அதிகபட்ச வெப்பநிலை இன்றைக்கு எட்டும் என்பதனால முன்னெச்சரிக்கை அவசியம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும். அடுத்தபடியாக நான்கரை மணிக்கு மேல் உங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம். அதாவது எந்தவித ஒரு சிந்தனையும் கொள்ளாமல் குடை எடுத்து செல்லுங்கள் அவசியம் ஏற்படும் பொழுது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் இந்த முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக வெப்பம் தணிந்து மழையாக மாறப்போகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி வரப்போகிறது. ஏப்ரல் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக வானிலை மாறப்போகிறது என்பதை அறிவிக்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.